மல்வானை பகுதியிலுள்ள காணி தமக்கு சொந்தமானது அல்லவென முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நீதிமன்றத்தில் இன்று அறிவித்தார்.
மல்வானி பகுதியில் உள்ள காணி தமக்கு சொந்தமானது அல்லவென முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நீதிமன்றத்தில் இன்று அறிவித்தார். மல்வானை கங்கபட வீதியில் அமைந்துள்ள 16 ஏக்கர் காணி மற்றும் மாளிகை தாம் கொள்வனவு செய்ததோ தாம் வசித்ததோ அல்லவெனவும் அதன் பாதுகாப்பு தொடர்பில் பொறுப்பு கூற முடியாது என தெரிவித்து முதித்த ஜெயக்கொடி தாக்கல் செய்த நகர்த்தல் பத்திரம் பூகொட நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த காணி தமது கட்சிக்காரருக்கு சொந்தமானதல்ல எனவும் அதனை விற்பனை செய்வதற்கு எவ்வித ஆட்சேபனை இல்லை எனவும் பசில் ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த வீரசிங்க இங்கு தெரிவித்தார். அதன் பிரகாரம் காணி உரிமையாளர் எவரும் இல்லாததால் காணியை விற்பனை செய்வதற்கான அனுமதியை அரசாங்கத்தின் பிரதி சாலிசிட்டர் நாயகம் துசித்த முதலிக்கே நீதிமன்றத்தில் கோரினார். எதிர்வரும் 14ஆம் தேதி இதற்கான உத்தரவை பிறப்பிப்பதாக நீதவான் DK Ruwan Pathirana இதன்போது அறிவித்தார்.
නෑ නෑ, ඒක මුකුත්
இல்லை இல்லை, நாளை கூட்டம் ஒன்று உள்ளது. அங்கு செல்வதற்கு தயாராகுவோம். நாளை ரத்தினபுரிக்கு வாருங்கள்.
කවුරුත් එන්න ඔයලා.